எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ரிவர்ஸ் forward starter அதோட control circuit எப்படி நம்ம மேக் பண்ணுறது, அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரிவர்ஸ் ஃபார்வர்டு அப்படின்னு சொல்கிற நம்ம ஸ்டார்டருக்கு வந்து control circuit மேக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ரெண்டு விதமாக நம்ம circuit வந்து மேக் பண்ணலாம். ஒன்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாமே மேனுவல், அதாவது எந்த ஒரு கான்டாக்டும் யூஸ் பண்ணலை, ஜஸ்ட் ஒரு புஷ் பட்டன் யூஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா. அப்புறம் limit switch யூஸ் பண்ணியிருக்கோம். இதை வச்சே வந்து நம்ம ஒரு control circuit மேக் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுத்துட்டாலும் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓப்பனோ க்ளோஸோ ஆகிறது வரைக்கும் அதை வெயிட் பண்ணி அதோட ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணும். இப்போ அந்த ரெண்டு circuit வந்து நம்ம இப்போ வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு motor, சரிங்களா. இது நம்ம வந்து இப்போ நம்ம starter வந்து மேக் பண்ணியிருக்கிற டயக்ராம் பார்த்தோம் அப்படின்னா சிங்கிள் ஃபேஸ்க்குள்ளது. அடுத்த ஒரு வீடியோவில் நான் வந்து த்ரீ ஃபேஸ்க்குள்ளதை நான் வந்து மேக் பண்ணுறேன். ஏன்னா சில இடங்களில் தேவைப்படும், அதாவது இண்டஸ்ட்ரியல் இந்த மாதிரி இடங்களில் வந்து ஒரு ப்ராசஸ்க்கு வந்து ஃபார்வர்ட்லேயும் ஓடணும், ரிவர்ஸ்லேயும் ஓடும், அப்படி தேவைப்படும். அந்த இடத்துக்கு வந்து நம்ம அடுத்த ஒரு இதில் மேக் பண்ணலாம். இப்போ பாருங்கள், சிங்கிள் ஃபேஸ் மோட்டரில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மோட்டர்லேருந்து ஒரு 3 ஒயர் வரும், சரிங்களா. அது பார்த்தோம் அப்படின்னா RYP அப்படின்ற கலரில் இருக்கும். ஆனால் த்ரீ ஃபேஸ் கிடையாது, 3 ஒயர் வந்து இந்த மாதிரி வரும். அதில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கெப்பாசிட்டர் வந்து அதில் நம்ம ஆட் பண்ணியிருப்போம். அடுத்து இப்போ நம்ம இதுக்கு என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 2 போல் சேஞ்ச் ஓவர் சுவிட்ச் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுவலுக்குனால. அடுத்து ஒரு OLR use பண்ணிக்கிறோம், சரிங்களா. ஒரு OLR வந்து நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதாக, ஒரு சிம்பிளானதான் அது. ஏன்னா motor வந்து ஓவர்லோடு எடுக்குது அப்படின்றப்ப அது வந்து நமக்கு ப்ரொடெக்ட் பண்ணிடும். அடுத்து வந்து OLRோட NC contact. இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம டோர் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது ஓப்பன் ஆகி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எங்கே போய் இது நிற்கணும், motor கண்டினியூவாக ரன் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஒரு லிமிட் வந்து டோர் ஓப்பன் ஆனவுடனே நமக்கு ஓப்பன் லிமிட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு சுவிட்ச் வந்து நம்ம அங்கே ஃபிட் பண்ணி வைக்கிறோம். ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இண்டிகேட் பண்ணுறதுக்கு அது ஒன்று. அடுத்து வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம புஷ் பட்டன் ஒன்று, அதாவது நம்ம சுவிட்ச் ஒரு யூஸ் பண்ணிக்கிறோம், சரிங்களா. ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஓப்பன் புஷ் பட்டன் ஒன்று நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து இப்போ ஓப்பன் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்றத நமக்கு வந்து இண்டிகேட் பண்ணணும், சரிங்களா. அதுக்கு வந்து ஒரு லேம்ப்பு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு க்ளோஸ் லிமிட் சுவிட்சு. அடுத்து க்ளோஸ் பண்ணுறதுக்காண்டி உள்ள ஒரு புஷ் பட்டன். அடுத்து க்ளோஸ் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்றத நமக்கு இண்டிகேட் பண்ணுறதுக்கு ஒரு இண்டிகேட்டர், சரிங்களா. இப்போ இதுக்கான wiring ஐ வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ நியூட்ரல் ஒயர் பாருங்கள், நம்ம டேரெக்டாக வந்து OLR வழியாக போயிட்டு மோட்டருக்கு போயிடுது. அடுத்து வந்து நம்ம control சர்க்கியூட்டுக்கு வந்துடுது. அடுத்து ஃபேஸ் ஒயர், ஒரு MCB நம்ம control MCB போட்டிருக்கோம். அந்த MCBலேருந்து அப்படியே நம்ம OLRோட NC point அது வெளியே வருது.
வந்துட்டு அப்படியே பாருங்கள், நம்ம இப்போ ஓப்பன் பண்ணுறதுக்கான circuit வந்து அது போயிட்டு இருந்தது. இது வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கான circuit உள்ளது. அடுத்து நம்ம மோட்டருக்கு வந்து கனெக்ஷன் கொடுக்கணும். அது எது வழியே கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு சேஞ்ச் ஓவர் சுவிட்ச் வச்சுருக்கோம். சரிங்களா? அது வந்து ஒரு சின்ன சுவிட்சு தான், நம்ம பேனல்லேயே நம்ம அந்த டோர் பக்கத்துலேயே வச்சுக்கலாம். புஷ் பட்டனும் இதுவும் நம்ம பக்கத்துலேயே இருக்கும். இப்போ டோர் வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த சேஞ்ச் ஓவர் சுவிட்ச் பொசிஷன் நம்ம மாற்றி விட்டுக்கலாம். மாற்றி விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணுறதோ க்ளோஸ் பண்ணுறதோ நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம். இது வந்து எந்த ஒரு கான்டாக்டுமே யூஸ் பண்ணவே கிடையாது. ஒரு OLR மட்டும்தான் போட்டிருக்கேன். அதுவும் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் OLR எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட் இதை வச்சு நீங்கள் மேக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இது வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கானது, இது ஓப்பன் பண்ணுறதுக்கானது. இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், இப்போ நியூட்ரலானது என்ன ஆச்சுன்னா டேரெக்டாக இங்கே வந்துடுது. டேரெக்டாக இப்படியே மோட்டருக்கு வந்துடுது. அப்புறம் ஃபேஸ் பாருங்கள், ஃபேஸ் சப்ளை ஆனது நேரம் இங்கே வந்து OLRோட nc வெளியே போயிட்டு control circuit போகுது. சரிங்களா? control circuit போயிட்டு இப்போ நம்ம வந்து டோரை வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ டோர் வந்து க்ளோஸில் இருக்கும்போது தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு நினைப்போம். அப்போ என்னாச்சு, டோர் வந்து க்ளோஸில் இருக்கிறப்ப இந்த limit switch வந்து ஆக்ட் ஆகாது. அப்போ இது வந்து NCயில் தான் இருக்கும். அப்போ சப்ளை நேரம் இங்கே வந்துடும். இந்த பட்டன் இருக்குது பாருங்கள், இந்த புஷ் பட்டன் வந்து நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதாவது ஸ்டார்ட் பட்டன் தான், ஸ்டார்ட் பட்டனே நம்ம போட்டிருக்கலாம். சரிங்களா? இந்த இதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப இங்கே இருக்கிற சப்ளை நேரம் இங்கே வந்துடும். இங்கே வந்து என்ன ஆகுது பாருங்கள், நம்ம இண்டிகேட் லேம்பு வந்து லேம்புக்கு வந்துடுது. லேம்புக்கு வந்தோன்னா நமக்கு வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இண்டிகேட் ஆகும். சேம் டைம் அப்படியே பாருங்கள், சப்ளை இங்கே வருது. இங்கே வந்துட்டு இந்த MCBக்கு வருது. இந்த MCB வந்து நம்ம பொசிஷனை மாற்றி வச்சிருக்கப்ப நேரம் ஆகும்னா நேரம் இங்கே இருக்கிற இது சப்ளை வந்து இங்கே வந்துடும். சரிங்களா? ஆனால் இந்த போலுக்கு வராது. ஏன் வராதுன்னா இங்கே வந்து நம்ம கொடுக்கல, எம்டி தான். சரிங்களா? அப்போ என்ன ஆகும், நேரம் இதுக்கு மட்டும்தான் வரும். அப்போ நேரம் என்னது, ஃபேஸ் இங்கே வந்துட்டு அப்படியே மோட்டருக்கு வந்துடும். மோட்டருக்கு வந்துட்டு சேம் டைம் பாருங்கள், கெப்பாசிட்டர் வெளியே இன்னொரு காயிலுக்கு நமக்கு போயிடுது. அதாவது அதில் வந்து நம்ம சொல்லுவோம் மெயின் வைண்டிங், ஆக்சிலரி வைண்டிங் சொல்லுவோம். அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து காமனில் இருக்கும். இது வந்து மெயின் வைண்டிங்கோடதும் ஆக்சிலரி வைண்டிங்கோடதும் இந்த ரெண்டும். இப்போ இது ரெண்டும் வந்து இப்படியே கெப்பாசிட்டர் வழியே இங்கே வந்து சேம் டைம் பாருங்கள் மோட்டருக்கும் போயிடும். அப்படியே நேரம் ஆகும்னா இங்கே வரைக்கும் தான் வரும். ஏன்னா இந்த பக்கம் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அப்படின்னா இந்த பக்கம் ஓப்பனில் இருக்குது. சரிங்களா? அப்போ வந்து இப்போ ஒரு டைரெக்ஷன் வந்து motor ஓடும். இப்போ இந்த டைரெக்ஷன் வந்து நமக்கு ஓப்பன் வச்சுக்கிறோமே, அப்போ ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்னா டோரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். சரிங்களா? அப்போ க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறப்ப என்ன ஆகும்னா நம்ம இந்த சுவிட்சை வந்து நம்ம க்ளோஸ் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ண வருவோம். அப்போ என்னாச்சு, டோர் வந்து ஓப்பனில் தான் இருக்குது, க்ளோஸ் லிமிட்டுக்கு போகலை. அப்போ இது வந்து NCயில் இருக்கும். இப்போ NCயில் இருக்கப்ப என்ன ஆகுது, சப்ளை நேரம் இங்கே வரைக்கும் வந்துருமா. நம்ம பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ரெஸ் பண்ணுறப்ப நேரம் எங்கே சப்ளை வந்துடுது, இந்த இதுக்கு வந்துடும்.
இங்கேருந்து நேராக அப்படியே இங்கே வந்துட்டு இந்த க்ரீன் இங்கே வந்துருச்சுங்களா? அப்போ நேராக எங்கே வருது பாருங்கள், சப்ளை இந்த இதுக்கு வந்துடுது. இதுக்கு வந்துட்டு கெப்பாசிட்டர் மூலம் தான் இந்த ப்ளூ கலருக்கு வருது. அப்போ வந்து டைரக்ஷன் வந்து சேஞ்ச் ஆயிரும். இப்போ நீங்கள் வந்து கண்டினியூவாக வந்து இதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் பாருங்கள் எப்போ அது ஆஃப் ஆகும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து டோர் பார்த்தோம் அப்படின்னா ஆஃப் ஆகணும் நமக்கு. சரிங்களா? சில நேரம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் ஓப்பன் பண்ணால் போதும் அப்படின்னா நீங்கள் கை ப்ரெஸ் பண்ணுறதை எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் டோர் வந்து நின்றோம். அதாவது ஓப்பன் க்ளோஸாக நம்ம தேவையான பொசிஷனில் வச்சுக்கலாம். இல்லை ஃபுல் வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னாலும் motor வந்து எந்த ப்ராப்ளமும் ஆகாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து நம்ம limit switch கொடுத்துருக்கோம், ஓப்பன் லிமிட்டு க்ளோஸ் லிமிட் கொடுத்துருக்கோம். அந்த limit சுவிட்சை போய் இந்த டோர் போய் டச் பண்ண உடனே நீங்கள் என்ன தான் ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் motor ஓடாது. ஏன்னா இங்கே வந்து ஓப்பன் ஆயிரும், இதுக்கு போகிற சப்ளை கட் ஆயிரும். சேம் ரெண்டுக்கும் அதே மாதிரி தான். அதனால் வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் மோட்டருக்கு எந்த பாதிப்பும் வராது. சரிங்களா? இது ரொம்ப ஒரு சிம்பிளான circuit தான். நம்ம ஒரு கெப்பாசிட்டர் அதில் போட்டிருக்கோம், ஓவர்லோட் relay. நீங்கள் OLR வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க, வேணான்னா அது உங்களோட இஷ்டம் தான். சரிங்களா? இந்த circuit பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சிங்கிள் பேஸ்க்கானது 230 வோல்ட் ஏசிக்கு மட்டும் தான் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நான் 3 பேஸ்க்கானதும் மேக் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ நம்ம இன்னொரு டைப் இருக்குது, அதை பார்த்துடலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ரெண்டாவது circuit பார்க்குறோம். சரிங்களா? ரொம்ப ரெண்டாவது circuit டுக்கு நம்ம ஒரு motor இருக்குது. அந்த மோட்டரில் பார்த்தோம்னா ஒரு சிங்கிள் பேஸ்ன்றதால 3 வைண்டிங் சேம். சரிங்களா? அடுத்து வந்து இதுக்கு நம்ம என்னென்னலாம் காம்பனண்ட் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு OLR எடுத்திருக்கோம், ஒரு MCB அதாவது control சப்ளை நம்ம வந்து ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கிறதுக்கு. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2 கான்டாக்ட் எடுத்திருக்கோம். அதாவது ஃபார்வர்ட் டைரக்ஷனுக்கு ஒரு கான்டாக்டும் ரிவர்ஸ் டைரக்ஷனுக்கு ஒரு கான்டாக்டும், 2 கான்டாக்ட் எடுத்திருக்கோம். அடுத்து புஷ் பட்டன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஓப்பனுக்கு ஒரு புஷ் பட்டன், அடுத்து அதுக்கான வந்து ஒரு சீலிங் கான்டாக்ட். சரிங்களா? அது பார்த்தோம் அப்படின்னா F1 அப்படின்ற ஒரு டெர்மினல் நம்ம எடுத்திருக்கோம். அது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு கையை எடுத்துட்டாலும் கண்டினியூவாக வந்து மோட்டார் ரன் ஆகிட்டு இருக்கும். அதுக்காண்டி சேம் அதே மாதிரி தான் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா க்ளோஸுக்கும் ஒரு ஓப்பன் limit சுவிட்சு, க்ளோஸ் limit சுவிட்சு. அடுத்து பாருங்கள் ஒரு ஓப்பன் ஆகிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு நமக்கு ஒரு இண்டிகேஷனு, அடுத்து க்ளோஸில் இருக்குது போயிட்டு இருக்கப்போ ஒரு இண்டிகேஷனு, அடுத்து inerlock வந்து ஒரு 2 கான்டாக்ட் எடுத்திருக்கோம். அதாவது F3 R3 அப்படின்றது inerlock. அதாவது ரிவர்ஸில் motor ஓடிக்கிட்டு இருக்கப்ப நீங்கள் ஃபார்வேர்டில் வந்து பட்டனை ப்ரெஸ் பண்ணாலும் motor ஓடாது. அடுத்து ஃபார்வேர்டில் ஓடிக்கிட்டு இருக்கப்ப நம்ம ரிவர்ஸில் ப்ரெஸ் பண்ணால் motor ஓடாது, அதுக்கான inerlock அது. இந்த R2 F2 அப்படின்னு சொல்கிறது இதுதான் மோட்டருக்கு போகிற சப்ளை போகிறது. சரிங்களா? ஒரு கெப்பாசிட்டர், ஒரு OLR, ஒரே ஒரு ஸ்டாப் பட்டன். அதாவது நமக்கு வந்து ஃபார்வேர்டுக்கு ஒரு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பட்டனு, அதாவது ஓப்பன் அப்படின்னு சொல்கிறதுக்கு, க்ளோஸ் அப்படின்றதுக்கு ஒரு பட்டனை ஸ்டார்ட் பண்ணுறது. ஆனால் மோட்டரை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும் மேனுவலாக அப்படின்றப்ப நம்ம பார்க்குறப்ப ஒரே ஒரு ஸ்டாப் பட்டன் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கான wiring ஐ நம்ம பார்த்துடலாம். நியூட்ரல் பாருங்கள், டேரெக்டாக நம்ம மோட்டருக்கு கொடுத்துட்டோம். அதே மாதிரி நம்ம control circuit டில் எங்கெல்லாம் நியூட்ரல் தேவைப்படுதோ அதை நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். அது எங்கே தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கான்டாக்ட் எடுத்திருக்கோம்ல, அதுக்கு தேவைப்படும். அடுத்து வந்து இண்டிகேட்டிங் லேம்புக்கு கொடுத்துட்டோம்.
சரிங்களா? அடுத்து வந்து நம்ம ஃபேஸ் சப்ளை நேரம் எடுத்து நம்ம OLR வழியாக ஸ்டாப் பட்டன் வந்து எப்போவுமே சீரியஸில் இருக்குதுல்ல, சரிங்களா? அதில் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம இங்கே கொடுத்துடலாம். அடுத்து இது வந்து நமக்கு வந்து ஓப்பன் சர்க்கியூட்கான கனெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து பாருங்கள் க்ளோஸுக்குள்ளது, க்ளோஸ் circuit இதே நம்ம இது போல் கனெக்ட் பண்ணிட்டோம். அடுத்து இது வந்து ஓப்பன் க்ளோஸ் பட்டனுக்கானது. இப்போ பாருங்கள் சப்ளை எப்படி வருதுன்னு பாருங்கள். சரிங்களா? அடுத்து ஒரு டைரெக்ஷனுக்குள்ள சப்ளை, இப்போ கெப்பாசிட்டர். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கனெக்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து நம்ம இண்டிகேட்டிங் லேம்ப் அதையும் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ ஃபேஸ் நியூட்ரல், இது 230 வோல்ட்டு AC. இது எப்படி வந்து சப்ளை போய் இது ஃபார்வர்ட் ரிவர்ஸில் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாருங்கள், நியூட்ரலானது நேராக வந்து நம்ம மோட்டருக்கே கொடுத்துட்டோம். சரிங்களா? இப்போ அதில் வந்து வைண்டிங் வந்து ரெண்டு வைண்டிங் இருக்கும். அதாவது மெயின் வைண்டிங் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், ஒன்று ஆக்சிலரி வைண்டிங் இருக்கும். அதை வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா காமன் லீடு ஒன்று எடுத்திருப்போம். அதில் வந்து நியூட்ரல் நம்ம கொடுத்துட்டோம். இந்த வைண்டிங் எப்படி கனெக்ஷன் எடுக்கிறது அப்படின்னு சொல்கிற வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். அது பார்க்காதவங்க அது பாருங்கள். சரிங்களா? அதிலே சொல்லியிருக்கோம் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் வந்து எப்படி motor மாறும் அப்படின்னு சொல்கிறதையும். இப்போ இது ரெண்டு வைண்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று வந்து மெயின் வைண்டிங்காக இருக்கும், இன்னொன்று ஆக்சிலரி வைண்டிங்காக இருக்கும். சரிங்களா? இப்போ இதில் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ வந்து ஃபேஸ் வந்து நேரம் இங்கே இங்கே வருது. OLRோட கான்டாக்ட் வந்து nc அப்படின்றதுனால இங்கே வந்துடும். ஸ்டாப் பட்டன் எப்போவுமே பாருங்கள் NCயில் தான் இருக்குது. அதனால் சப்ளை இங்கேருந்து இங்கே வந்துடும். நம்ம ப்ரெஸ் பண்ணுறப்ப தான் இது ஓப்பன் ஆகும். அப்போ சப்ளை கட் ஆயிரும். அது வரைக்கும் இப்படியே நேரம் இங்கே வந்துடும். இங்கே வந்துட்டு ஓப்பன் லிமிட், அதாவது வந்து க்ளோஸில் இருக்குது, நம்ம வந்து ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால. சரிங்களா? ஓப்பனில் இருக்கிறப்ப நம்ம ப்ரெஸ் பண்ணாலும் motor ஓடாது. ஏன் அப்படின்னா இது வந்து inerlock. நேரம் இங்கே வந்துடுது. நம்ம ஓப்பன் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறோம். ஓப்பன் பட்டனை வந்து இப்போ பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், ஃபேஸ் சப்ளை நேரம் இங்கேருந்து இப்படியே வருது. OLR வெளியே ஸ்டாப் பட்டனுக்கு வருது. ஸ்டாப் பட்டன்லேருந்து ஓப்பன் limit சுவிட்சுக்கு வருது. ஓப்பன் limit சுவிட்சிலேருந்து நமக்கு வந்து ஓப்பன் புஷ் பட்டனுக்கு வருது. நம்ம அந்த புஷ் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணுறப்ப சப்ளை இங்கேருந்து நேரம் எக்ஸ்டெண்ட் ஆகி இங்கே வந்து இந்த R3 வந்து nc. சரிங்களா? இது வந்து எதோட inerlock அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நமக்கு வந்து ரிவர்ஸில் motor ஓடுறப்ப ஃபார்வர்டில் ஓட்டக்கூடாது. அதனால் இந்த கான்டாக்ட் வந்து எனர்ஜிஸில் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து எனர்ஜிஸ் ஆகாது, இது ஓப்பன் ஆயிரும். அதுக்காண்டி தான். அதே மாதிரி சேம் டைம் அதுக்கும் அதான். அப்போ நேராக வந்து சப்ளை இங்கே வந்து என்ன ஆயிரும்னா ஃபார்வர்டுக்கு ஆயிடும். அதோட எனர்ஜிஸ் ஆகுது. ஏன்னா நியூட்ரல் ஆல்ரெடி கிடைக்குது. எனர்ஜிஸ் ஆன உடனே என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பாருங்கள், F1 close ஆயிரும். F1 close ஆனதுனால நம்ம என்னாச்சு, இங்கே ப்ரெஸ் பண்ணுற கையை எடுத்துட்டாலும் சப்ளை நேராக இப்படியே வந்து இங்கே வந்து இப்படியே கண்டினியூவாக வந்துட்டு இருக்கும். அதே சேம் டைம் பாருங்கள், F1 close ஆன டைமில் F2 close ஆயிரும். அப்போ F2 close ஆயிருச்சுன்னா என்னாச்சு, சப்ளை நேராக இங்கே வருதுங்களா? இங்கே வந்துட்டு நேராக இங்கே ஒரு காயிலுக்கு வந்துடுது. சரிங்களா? அடுத்து என்ன ஆகும்னா அடுத்த காயிலுக்கு நம்ம ஃபேஸ் சப்ளை கொடுக்கணும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா கெப்பாசிட்டர் வெளியே போய் இங்கே வந்து ஃபேஸ் ஆங்கிள் சரிங்களா? அது சேஞ்ச் ஆகும் கெப்பாசிட்டரில். நேரம் இங்கே வந்துடுதுங்களா? இங்கே வந்துட்டு அடுத்த காயிலுக்கு போகுது. அதாவது ஒரு காயிலுக்கு டைரெக்டாக வந்துடுது ஃபேஸு. அடுத்த காயிலுக்கு பாருங்கள், கெப்பாசிட்டர் வெளியே போயிட்டு அதுலேருந்து வந்து அடுத்த காயிலுக்கு சப்ளை வருது. சேம் டைம் நீங்கள் கேட்கலாம், உள்ள அடுத்த சர்க்கியூட்லேயும் போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு. நேராக அது எங்கே வரைக்கும் வரும்னா இது வரைக்கும் தான் வரும். ஏன் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ரிவர்ஸ் coil வந்து எனர்ஜிஸ் ஆகலை, அதனால் இந்த பக்கம் சப்ளை போகாது, இது வரைக்கும் தான் வந்து நிற்கும். அப்போ ஒரு டேரெக்ஷனில் motor ஓடும். அப்போ இந்த டேரெக்ஷனில் வந்து நமக்கு ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த limit switch வந்து என்ன ஆயிரும், ஆக்ட் ஆயிரும். அப்போ ஓப்பன் ஆனோடனே motor ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். நம்ம ஆஃப் பண்ண தேவையில்லை. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டு போயிட்டாலே போதும். டோர் ஓப்பன் ஆன உடனே நம்ம ஒரு டேரெக்ஷன் முடிஞ்ச உடனே நமக்கு ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது லிமிட் சுவிட்சில் டச் பண்ணி அது ஆஃப் ஆயிரும். அதே மாதிரி தான் ரிவர்ஸ் டைரக்ஷன் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், க்ளோஸுக்கும் சப்ளை நேரம் இங்கே வந்துடுது. அப்படியே இது வழியே இங்கே வந்துடுதுங்களா? இப்படி இங்கே வந்துட்டு பாருங்கள், இந்த R2 இது க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் இங்கே வரும், நேரம் இப்படியே வருதுங்களா? இப்போ இதுக்கு வந்து பாருங்கள் டைரெக்டாக சப்ளை போகுது. அதே சப்ளை வந்து பாருங்கள் கெப்பாசிட்டி வெளியே வந்து அடுத்த coil வெளியே போகுது. சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த coil வந்து டைரெக்டாக போச்சு, இதுக்கு வந்து கெப்பாசிட்டி வெளியே வந்துச்சு. இப்போ செகண்ட் டைம் பாருங்கள், இந்த காயிலுக்கு பாருங்கள் டைரெக்டாக வருது சப்ளை. இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கெப்பாசிட்டி வெளியே வருது. சரிங்களா? அப்போ அடுத்த டைரெக்ஷனில் ஓட ஆரம்பிச்சிடும் motor. அப்படியே பாருங்கள், இந்த பக்கம் வந்து இது வரைக்கும் தான் வரும். இந்த F2 அப்படின்றது ஓப்பனில் இருக்கும். இது வழியே சப்ளை இந்த பக்கம் போகாது. நமக்கு வந்து இது வந்து indicator, open indicator, close indicator. சரிங்களா? இவ்வளோதான் circuit. இன்னும் சிம்பிளாக மேக் பண்ணலாம். சரிங்களா? இதுவே வந்து ஓரளவுக்கு வந்து, அதாவது ஃபஸ்ட் நம்ம circuit மேக் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து சேஃப்டியும் நம்ம பார்க்கணும். அடுத்து எக்யூப்மெண்ட்டோட ப்ரொடெக்ஷன் நம்ம பார்த்துக்கணும், அதோட பாதுகாப்பு எல்லாத்துக்கும். சரிங்களா? அதனால தான் வந்து ஓரளவுக்கு நான் inerlock இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். limit switch தான் இருக்குது, ரொம்ப சிம்பிளானதான். சரிங்களா? இதுதான் அந்த limit switch அப்படின்னு சொல்கிறது. பாருங்கள், இப்போ நம்ம டோர் ஓப்பன் ஆகுது, க்ளோஸ் ஆகுது அப்படின்னு டைமிங்கில் இதில் வந்து நம்ம டச் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, இது வந்து இப்போ இந்த வீலில் டச் பண்ணுறப்ப இது கீழே இறங்கும். இறங்குறப்ப என்ன ஆகும்னா, இந்த ஒரு நாப்பு இருக்குது பாருங்கள், இதுவும் உள்ளே போகும். உள்ளே போனோன்னு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம control சப்ளை இங்கே எடுத்திருப்போம். இதை கொடுத்துட்டு NOவில் கொடுத்துட்டு NCயில் எடுத்திருப்போம். இல்லை காமனில் கொடுத்துட்டு நம்ம NO nc அந்த மாதிரி டபுளும் எடுத்துக்கலாம். நம்மளோட பர்பஸ் தான். சரிங்களா? இப்போ நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் காமனில் கொடுத்துருங்க. காமனில் கொடுத்துட்டு நம்ம வந்து nc தான் எடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த இதில் எடுத்துடணும். சரிங்களா? இப்போ காமனில் இன்புட் கொடுத்துட்டு இந்த NCயில் எடுத்துட்டு நம்ம அந்த கனெக்ட் பண்ணுறதுல டெர்மினல் கனெக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம circuit வந்து கிளியர் ஆகிடும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். அடுத்து இது போல் நம்ம வந்து control சர்க்கியூட்ஸ் நிறையா மேக் பண்ணலாம். உங்களுக்கு எது போல் வீடியோ வேணும் அப்படின்னு சொல்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.